சந்தன பொட்டு வச்சு சாந்து பொட்டு மேலே வச்சு குங்கும பொட்டு வச்சு குளம் காக்க வந்தவளே வாத்தாயி பொட்டு வச்ச மகமாயி, நீ வாத்தாயி பொட்டு வச்ச மகமாயி. சிவப்பு நிற பட்டுடுத்தி செம்பவள வாய் திறந்து, சிவப்பு நிற பட்டுடுத்தி செம்பவள வாய் திறந்து, தென்மொழி நீ சிரித்திடுவாய் சிங்காரம்மா ஒய்யாரம்மா, வாத்தாயி பொட்டு வச்ச மகமாயி. அலங்கார தீபத்துடன் அன்னை நீயும் காட்சி தந்தாய், அலங்கார தீபத்துடன் அன்னை நீயும் காட்சி தந்தாய், அடியவர் குறை தீர்த்து அம்மா நீயும் வாழ வைப்பாய், வாத்தாயி பொட்டு வச்ச மகமாயி, அம்மா வாத்தாயி பொட்டு வச்ச மகமாயி. வேண்டிய வரங்களையே எங்களுக்கு தந்திடுவாய், வேண்டிய வரங்களையே எங்களுக்கு தந்திடுவாய், அழுதிடும் பிள்ளை நாங்கள் ஆதரித்து அணைத்திடுவாய், வாத்தாயி பொட்டு வச்ச மகமாயி, அம்மா வாத்தாயி பொட்டு வச்ச மகமாயி. தேனே திரவியமே விட்டாத கற்கண்டே, தேனே திரவியமே விட்டாத கற்கண்டே, மானே மரகதமே மயிலே நீ வந்திடம்மா, மானே மரகதமே மயிலே நீ வந்திடம்மா, மானே மரகதமே மயிலே நீ வந்திடம்மா, வாத்தாயே பொட்டு வச்ச மகமாயி, அம்மா வாத்தாயே பொட்டு வச்ச மகமாயி. குங்குமம் தந்தவளே குலமகளே நீ எனக்கு, குங்குமம் தந்தவளே குலமகளே நீ எனக்கு, மாங்கல்யம் தந்தவளே மாயவளே என் தாயே, மாங்கல்யம் தந்தவளே மாயவளே என் தாயே, வாத்தாயே பொட்டு வச்ச மகமாயி, அம்மா வாத்தாயே பொட்டு வச்ச மகமாயி. மங்காத வாழ்வு தந்து எங்களை நீ வாழ வைப்பாய், மங்காத வாழ்வு தந்து எங்களை நீ வாழ வைப்பாய், நீயும் மங்களமாய் வாழ்கவென்று வாழ்த்தி நிற்பாய், நீயும் மங்களமாய் வாழ்கவென்று வாழ்த்தி நிற்பாய், வாத்தாயே பொட்டு வச்ச மகமாயி, அம்மா வாத்தாயே பொட்டு வச்ச மகமாயி, அம்மா வாத்தாயே பொட்டு வச்ச மகமாயி.